சென்னை கிண்டியில் உள்ள கேத்தலிக்க சிரியன் வங்கியில் பல கோடி ரூபாய் மோசடி செய்ததாக மேலாளர் உட்பட ஊழியர்கள் மீது புகார் எழுந்துள்ளது. இந்த வங்கியில் அடமானம் வைக்கும் நகைகளை கூடுதல் தொகைக்கு அடமானம் வைத்ததாக எழுந்த புகாரின் மீது மேலாளர் சாமிநாதன் உட்பட 4 பேர் ஒரு வாரத்திற்கு முன்பாக பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இதேபோன்று பலவிதமான புகார்கள் ஊழியர்கள் மீது எழுந்துள்ளதால் விரைவில் போலீசில் புகார் அளிக்க உள்ளதாக வாடிக்கையாளர்கள் கூறுகின்றனர்.
ஓகேங்களா? இங்கே நான் 20 வருஷமாக நான் பேங்க் அக்கௌண்ட் ஹோல்டராக இருக்கேன். எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. எனக்கு ஒரு இந்த ஒரு பிளட்ஜ், ஒரு நகை ஒன்று பிளட்ஜ் இங்கே வைக்கணும் அப்படின்னு சொல்லி மேனேஜர்கிட்ட கேட்டேன். நீங்கள் சொன்னால் நீங்கள் வராதீங்க, நான் ஆள் அனுப்புகிறேன், அவங்ககிட்ட நீங்கள் ஜுவல் கொடுத்து விடுங்கன்னு சொன்னாங்க. 160 பவுன் நகை கொடுத்து விட்டேன். ஏன்னா பேங்க்கில் உள்ள ஆளுங்கிட்ட தான் கொடுத்துட்ருக்கேன் நகையை. அந்த நகையை வச்சுட்டு அந்த அமௌண்ட் வந்து எனக்கு ரீஃப் வரவே இல்லை. அது மாதிரி அந்த நகையும் என் பேரில் வைக்கவே இல்லை. அந்த நகையை வேற ஒருத்தர் பேரில் வச்சிருக்காரு. வச்சு எனக்கு இப்போ நான் 80 லட்சத்துக்கு வைக்க சொன்னேன். அவர் பார்த்தீங்கன்னா 1 கோடிக்கு வச்சிருக்காரு என்னோட நகையை. இது வந்து நான் பேங்க்ல இப்போ நான் கேட்டிருக்கேன், இதுக்கு என்ன ரிக்யூர்மெண்ட்டு? மேனேஜர் கேட்டால் மேனேஜர் அவங்க சஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாங்க. அவங்க இருக்கிற அந்த ஒர்க்கர்ஸையும் கேட்டால் அவங்களையும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாங்க. இதுக்கு என்ன முடிவுன்னு எனக்கு பேங்க் தான் சொல்லணும். ஏன்னா நான் பேங்க்ல தான் நான் கொடுத்துருக்கேன். நான்.